வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் சொன்ன வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே நீங்கள் சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, கஷ்டத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை தருவதற்கு உங்களை அழைக்கிறார். நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வருவீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும். ஒருவேளை நீங்க இன்னைக்கு சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். வெளியே பார்க்கிறதற்கு நல்லா சிரிக்கலாம், ஆனா நீங்க உள்ளுக்குள்ள அழுது கொண்டிருக்கிறீங்க, உள்ளுக்குள்ள வேதனையோடு கூட இருக்கிறீங்க. அதனாலதான் ஏசப்பா எங்களை இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். உங்க கஷ்டம் மாறுறதற்கு, உங்க கண்ணீர் மறைவதற்கு, உங்க வேதனை நீங்குவதற்கு இன்றைக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நீ யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பா கிட்ட வந்தீங்க அப்படின்னா, ஏசப்பாவை இருதயத்துல ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால், ஏசப்பாவிடத்துல பிரார்த்தனை செய்வீர்கள் என்றால், நிச்சயமாகவே உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக, இளைப்பாறுதல் உள்ள ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. இயேசு இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாம் கஷ்டத்தோடு இந்த பூமியில வாழ்றீங்க, உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு ஏசப்பா கூப்பிடுறாங்க. நீங்க ஏசப்பா கிட்ட நீங்க வாங்க. ஏசப்பா கிட்ட வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாகவே உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதுல சந்தேகம் இல்லை. இப்ப நான் எப்படி தெருவுல நின்று உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதே போல 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சொன்னாங்க, ஏசப்பா கிட்ட வாங்க, ஏசப்பாவை நம்புங்க, ஏசப்பா நோக்கி கூப்பிடுங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையா மாறும்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். என் வாழ்க்கை மாறினது. சந்தோஷமான, சமாதானமான, நிம்மதியான வாழ்க்கைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கட்டளையிட்டார், கொடுத்தார். இன்றைக்கு சந்தோஷமா, சமாதானமா, நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். நான் மரித்து போயிருந்தா 20 வருஷத்துக்கு முன்னாடியே மரித்து போயிருப்பேன். ஏன்னா ஆஸ்பத்திரியில வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு மிகவும் சீரியஸான ஒரு நேரத்துலதான் ஏசப்பா நோக்கி கூப்பிட்டேன். ஏசப்பா என் பக்கத்துல வந்தாங்க, என்னை தொட்டாங்க, சுகமாக்குனாங்க, வாழ வச்சாங்க. அந்த இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார்.
ஏசப்பாவை கும்பிடுறது கூப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப லேசான காரியம். இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பான்னு கூப்பிட்டா அவர் உங்களை தேடி வருவார். என்ன மகனே, என்ன மகளே அப்படின்னு உங்ககிட்ட கேட்பார். ஏசப்பாவை கும்பிடுறதுக்கு பணம் காசு செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை. இருக்கிற இடத்துல இருந்து அவர் பேரை சொல்லி ஏசப்பான்னு கூப்பிட்டா போதும், உங்க வருத்தம் நீங்கும், உங்க கவலை மாறும், உங்க கஷ்டம் தீரும். நீங்க கூப்பிட்டு பாருங்க. ஏசப்பா கூப்பிடுறதுக்கு எந்த பணம் செலவு பண்ண தேவையில்லை. இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பான்னு கூப்பிடுங்க. கஷ்டத்துல இருக்கிறீங்களா, கண்ணீர்ல இருக்கிறீங்களா, வியாதியில இருக்கிறீங்களா, ஏசப்பான்னு கூப்பிட்டு உங்க பிரச்சனையை சொல்லுங்க. எப்படி ஒரு மனுஷங்கிட்ட நம்ம சொல்லுவோம், அதே போல நீங்க சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாறும். இளைப்பாறுதல் உள்ள வாழ்க்கையை உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் தருவார். எல்லாத்துக்கும் மேல பாவத்தை மன்னிச்சு பரலோக வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கையை தருவார். கடவுள் இருக்கிற அந்த இடத்திற்கு ஏசப்பா அழைச்சிட்டு போவாங்க. ஏன்னா நமக்காக, எல்லா மனுஷனுக்காக, எல்லா மனுஷனுடைய பாவத்துக்காக ஏசப்பா கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறாங்க. நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூணாவது நாள் உயிரோடு எழுந்து அந்த இயேசு கிறிஸ்து இங்க உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்க கண்ணீரை மாற்றுவதற்காக, உங்க கடன் பிரச்சனை தீர்வதற்காக, உங்களுடைய கஷ்டம்லாம் மாறுவதற்காக இங்க வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இருக்கிற இடத்துல இருந்து கண்களை மூடி ஏசப்பா அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சு உங்க கஷ்டத்தெல்லாம் மனசுல சொல்லுங்க. இன்னையிலிருந்து ஒரு மாற்றத்தை நீங்க நிச்சயமாய் காண்பீர்கள். இன்னையிலிருந்து ஒரு இளைப்பாறுதல் உள்ள ஒரு வாழ்க்கை உங்க குடும்பத்துல வரும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏசப்பா, அந்த நேரத்துல யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து மனசுல உங்களை நினைக்கிறாங்களோ அவங்க உள்ளத்துல எல்லாம் நீங்க வந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுத்து ஆசீர்வதிங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்களே அப்பா, இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கைய ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுங்க. யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்து ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இந்த தெருவில் இருக்கிற அப்பா, அந்த ஊர்ல இருக்கிற எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பத்துக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியை கொடுத்து ஆசீர்வதிங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.